Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஊருக்கு போயிட்டு வந்த மறுநாள் எடுத்தது, டியூஸ்டே எடுத்தது. காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மோடமாக இருந்துச்சு. லைட்டாக வேறு தூறல் வேறு போட்டுட்டு இருந்துச்சு, கொஞ்சம் குளிரிட்டு இருந்துச்சு. எல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து தூங்க வச்சுட்டேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு வந்து டியூட்டிக்கு போக வேண்டியது, அவர் போயிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்துடுவார். ஸோ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். சரி வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். மணிக்கு அளவாக வந்து தோசை மட்டும் சுட்டு கொடுத்துட்டேன். அவரும் வந்து சாப்பிட்டாரு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதுனால அவரும் வந்து கிளம்பிட்டார். அம்மாங்க வீட்டில் அந்த அன்னைக்கு காலையில் வந்து உளுந்தங்கஞ்சி செஞ்சுருந்தாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று நமக்கு கோல்டு வேறு, ஏன்னா கிளைமேட் அங்கே இங்கேயும் மாறிட்டு வந்திருக்கு, தண்ணி வேறு மாற்றி மாற்றி குடிச்சிருக்கோம். அதனால் கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அம்மாவும் கரெக்டாக வந்து உளுந்தங்கஞ்சி அதை அன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. ஸோ வந்து சூடாக வந்து அதை சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் அதை சாப்பிட்றதுக்கு நாங்களும் வந்துட்டோம். கட்டி விடாமல் கிண்டணும். இது ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் இந்த ரெசிபியெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம மகியம்மாவுக்குமே இதை வந்து கொஞ்சமாக ஊற்றி வந்து நல்லா ஆற வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வந்து கொஞ்சம் ஊட்டி விட்ருவேன் எப்படியாச்சு. கொஞ்சம் வந்து சுக்கெல்லாம் போடுறனால லைட்டாக காரமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனாலும் வந்து கொஞ்சம் ஊட்டி விட்டுறது. கன்சீவாக இருக்கவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று தான். மகிழினிக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா இப்போ வந்து ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து காரத்துலலாம் சாப்பாடு கொடுப்பனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவள் டென் மந்த்தாக இருக்கையிலே கொஞ்சம் காரம்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கணும். அப்போ ஆட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கோல்டு பிரச்சனை அதிகமாகிட்டே இருந்துச்சு. இன்னொன்று வந்து ஃபீவரும் வந்து விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ வந்து அப்போ அந்த டென் மந்த்லேருந்து ஒரு ஒன்றேகால் வயசு வரைக்குமே அவள் வந்து கொஞ்சம் உடம்பு வந்து மாறி மாறி உடம்பு சரியில்லாமையே போயிட்டு இருந்துச்சு. அதனால் அப்போதைக்கு அவளுக்கு தகுந்த மாதிரியே ஃபுட்டு கொடுத்து பழக்கிட்டேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் காரம் கொடுக்குறேன். இது ஆரம்பத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
த்ரூ அவுட் லைக் அப்பா அம்மா வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த அன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர்லாம் வந்து மணி வந்து கொஞ்சம் மசாலா மாதிரி போட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார் எப்பயுமே ஃப்ரை. அவர் ஆஃப்டர்நூன் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே வந்துடுவார். ஸோ லஞ்ச் சாப்பிடாம தான் வருவார். வரங்கையில் வந்து சூடாக செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். பச்சை தண்ணியில் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணிட்டு திரும்பி சுடுதண்ணியில் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். சுடுதண்ணியிலே ஒரு ஆஃப் பாயில் ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு இருக்கையிலே வந்து ஆஃப் பண்ணி அதை வந்து தனியாக காலிஃப்ளவரை வந்து வடித்து எடுத்து வச்சுக்கணும். காலிஃப்ளவர் கொஞ்சம் தண்ணி வந்து இஞ்சுற வரைக்கும் உள்ள நம்ம நைட்டு வந்து சந்தகம் புளியலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானுங்க. சந்தகம் புளி இருக்குது, ஃபுல்லாக வந்து இட்லி அரிசியில் மட்டும்தான் செய்வோம். இட்லி அரிசி வந்து இன்றைக்கி ஒன்றரை படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இட்லி அரிசி தனியாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றரை படி வந்து ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊறினா போதும். இன்னொன்று, இந்த சந்தகம் புளியறதுக்கு ரொம்ப நேரம் மாவு புளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவசியம் இல்லை. நல்லா தண்ணியை ஊற்றி நம்ம அரிசி ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஆட்டி அப்போயே கூட இட்லி ஊற்றி வந்து சந்தகம் புளியலாம் அப்படின்னு சொல்லி அத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க. எங்கள் ஏரியா சைடு வந்து இதை சந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து இடியாப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரெண்டுமே கரெக்டு தான் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தப்பாக இருந்தாலும் சாரி.
மதிய லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா பச்சை பயிர் வந்து சூப்பராக வந்து கடைஞ்சாச்சு. காலிஃப்ளவர் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு நல்லா வந்து ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துட்டேன். திரும்பி தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை, கொஞ்சம் ஆயில்லையே வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டேன். மணி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காருங்க. மகிழினி போய் அவரை எழுப்புறதுக்காண்டி வந்து இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா பாவம் அவர் தூங்குறவரை. அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலைங்க, ஒட்டன்சத்திரம் வரைக்கும் போகணும். அப்பா, நான், மாமா, ரித்வின், பாப்பா எல்லாம் தான் போகிறோம். மணி வந்து தோட்டத்துக்கு போகிற வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாரு. எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து பாரத் கேஸில் வந்து நம்ம ஆதார் நம்பரை வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி தான் இப்போ எல்லாமே வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவை விட்டுட்டு போயிருக்கலாம், அத்தையும் மணியும் வந்து தோட்டத்துக்கு போயிட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் மட்டும்தான் கிளம்பிட்டோம். அது ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், போகணுன்னு வரதான். சரி போயிட்டு வந்துடுவோம், பிள்ளைங்களும் எல்லாத்தையும் கூட்டிகிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம்.
Golden traders.
பாருமா, ட்ரெண்ட்ஸ் எப்படி போட்டு.
டிசம்பர் தேர்ட்டி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸு நம்ம போய் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து நேரில் போகிற மாதிரி இருக்குது. அப்பா வந்துட்டு இதெல்லாம் வந்து அவங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மாமாட்ட வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காரு. மதியம் தூங்க வைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. பட் வந்து ரெண்டு பேருமே அப்போதைக்கு வந்து தூங்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. காரை ஏறினோடனே ஒரு கொஞ்சம் தூரம் கூட போகல, தூங்கிட்டான் ரித்வின்னு. பாப்பா போய் எழுப்புறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கா.
ம் வராங்க, கேஸ் பஞ்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு தாத்தாவும். அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம போகலாம். அம்மா போயிட்டு வரேன். ம் நீ வண்டிக்குள்ளேயே உட்காரு, நீ வண்டிக்குள்ளேயே உட்காரு.
எங்கம்மா பாத்திரம் இருக்கு?
இந்த அங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருக்கோம்.
வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னம்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் வந்து நல்லா உளுந்தெல்லாம் ஊறி போய் இருந்துச்சு. கிரைண்டரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுவும் வந்து ஒரு பக்கம் வந்து ஓடிட்டுருக்கு. சும்மா கொஞ்சமாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து சந்தகம் வேறு இருக்கும் அந்த மாவு, இதே ரொம்ப ஆட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சமாக போட்டு ஆட்டிகிட்ருக்கேன். கொஞ்சம் வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து சந்தகத்துக்கும் நம்ம எல்லாம் ரெடி பண்ணணும். மாவு ஒரு பக்கம் வந்து ஓடிட்டுருக்கு. எனக்கு தேவையாக அந்த ரிஸ்க் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. மாவு நாளைக்கு கூட ஆட்டிக்கலாமோ என்னமோ அப்படின்னு தோணிட்டு இருந்துச்சு. ஏன்னா செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. பிள்ளைங்களும் எல்லாம் வயிறு பசிக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் கொஞ்சம் வேகமாக என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒட்டன்சத்திரம் போகையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மாவை நல்லா ஆட்டி எடுத்து வச்சுருந்தேன். அது ஓரளவுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் இருந்திருக்கும். இதை வந்து புளிக்காமையே டேரெக்டாக ஊற்றிருக்கலாம். கொஞ்சமே ஒரு ஒன் ஹவரே ஆயிடுச்சு. சரி இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஊற்றி வைக்கிறேன். அடுத்து வந்து தேங்காய் பாலுக்கு வேறு ரெடி பண்ணணும்.
தேங்காய் பாலுக்கு வந்து மூணு தேங்காய் வந்து அத்தையே உரிச்சாங்க. சரி கொடுங்க நானே எடுக்கிறேன் அப்படின்னா, பரவாயில்ல கொண்டா நான் எடுக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக போயிட்டாங்க. இந்த பிள்ளைங்க கூட ஓரியாண்டுட்டு மாவு வேலையும் பார்த்துக்கிட்டு கையோட வந்து இட்லி வே வேக வச்சிட்டேன். அடுத்து சந்தகம் புளியறதா எடுத்துகிட்டு வந்து கழுவியோட வெய் அப்படின்னு சொன்னாங்க. சரி இட்லி ஊற்றி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடியாப்பம் செய்யறதுக்கு வந்து வீட்டிலலாம் ஒரு ஒன்று சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், கல்யாணமான புதுசில் இருக்கவங்க வீட்டில் வந்து இதை மேக்ஸிமம் செய்வாங்க. இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வச்சு வீட்டில் வந்து இந்த மாதிரி சந்தகம் புளியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சரியான காரணம் ஏன் எனக்கு அப்படின்னு சொல்லி தெரியலை. பட் வந்து எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் ஒரே உடவை திருப்பூரில் இருக்கையில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த இடியாப்பத்துக்கு மாவு புழிஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து செய்யவே இல்லை. புது வீடும் கட்டினோம், கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது. பாப்பா பிறந்தும் செஞ்சுருக்கணும், அப்பையும் செய்யலை. அட்லீஸ்ட் இன்றைக்காச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி மாவு ஊற வச்சு செஞ்சேன். இந்த புளியறது கூட நம்மக்கிட்ட இல்லை, என்னோடது இருந்ததை உடஞ்சிருச்சு. அம்மாங்க வீட்டில் இருந்ததை எடுத்துகிட்டு வந்து இது வந்து புளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதை ரெண்டு பேர் சேர்ந்து வச்சு தான் புளிய முடியும். ஏன்னா கொஞ்சம் நழுவிட்டு நழுவிட்டு ஓடுது. இன்னொன்று புதுசு வாங்கணும் அப்படின்னு சொல்லி அத்தைகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த இடியாப்பத்துக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா சைடிஷாக வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். இன்னொன்று சில பேர் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. ஹோட்டல்லலாம் இருக்கும்ல அந்த மாதிரி தாங்க. நம்ம புழிஞ்சு எடுத்து சில பேர் வந்து இட்லி சட்டியில் போட்டு வேக வைப்பாங்க. நம்ம மாவாக ஊற்றி இட்லி மாதிரி சுட்டு அதை வந்து எடுத்து வச்சு புழிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. அத்தை ஃபஸ்ட்டு நான் பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பாலை வந்து ஃபுல்லாக ஊற்றி ஊட்டி விட்றதுக்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த அன்னைக்கு என் தம்பி ஒய்ஃப் கார்த்தியா வேறு வந்திருந்தாங்க. அவன் தம்பி வந்து மாலை போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க கோயிலுக்கு போகிற டைம் வந்துருச்சு. ஸோ வந்து அதுக்காண்டி வந்து இங்கே ஊருக்கு வந்திருந்தாங்க. அப்படியே பிள்ளைங்க கூட பேசிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கா. பலூன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு.
தங்க பிள்ளை மகிழினி வா சாப்பிடுவா.
ஏன் போய் நூடுல்ஸ் செஞ்சிருக்காங்க. வா சாமி, இந்த தங்கம், இந்த சாப்பிடுங்க தங்கம், சாப்பிடுங்க தங்கம்.
ம் ஏலே அஜி நூடுல்ஸ் சுட்டுக்கு வா.
மகிழினி தம்பி அவங்களாம் ஒட்டன்சத்திரம் போனதுக்கப்புறம் அதிகமாக அவங்க கூட வந்து அட்டாச்மெண்ட்டாக இருந்ததில்லை. ரித்வின் அப்படி இல்லை, அவங்க ஊரில் குடியிருக்கையிலேருந்தே ரொம்ப பழக்கம் அவங்க கூட. தம்பி வந்து கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை இறக்கி விடுங்களே, யாரோ வந்து தூக்கிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கா.
அவர் அண்ணனை கூட்டிட்டு வரதுக்கு இல்லையா?
டீ சாப்பிட்டு போயிட்டான்.
சரி கூப்பிடு, அண்ணனை கூப்பிடு. ஆ, இந்த கூப்பிடுது வர பாப்பா கூப்பிடுது வர.
அவன் வரலன்ட்டானே பாப்பா.
கூப்பிடு அண்ணனை.
வரலைனாலும் நாங்க இது பண்ணுவோம்.
பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துரு, பாப்பாவுக்கு முத்தம் கொடுத்துரு. நீ வண்டி ஏறா, நீ வண்டி ஏற.
இந்தா இந்தா பண்ணிக்கோ.
முத்தம் கொடுத்துரு பாப்பாவுக்கு. நீ வண்டி ஏற.
இங்க போய் கிளம்பிட்டாங்க, போச்சு பாங்க பாரு. இங்க போய் உங்க அண்ணன் போறான்.
ஏண்டா அந்த பிள்ளை எவ்வளவு பாசமா அழுகுது.
இங்க போய் கிளம்பிட்டான்.
சோறு திங்காம ரெண்டு ஆடுதுங்க.
பாய்
ஏ ஆறு நடிக்காத.
பாய் சொல்லிரு, பாப்பாவுக்கு பாய் சொல்லிரு.
ஏமா தங்கம்
இங்க அவன் கிளம்பிட்டான். அங்க பாரு அவன்.
சரி நான் மோவானா டாட்டா இல்லாடு குத்துல ஓவனா உட்காரு போலாம்.
அவன் அவங்க பாப்பா விட்டு வரமாட்டான்.
ஆனா உட்காரு, சும்மா ரவுண்ட் போயிட்டு கிளம்பி.
ஏ ஒரு நிமிஷம் ஒரு ரவுண்டு இந்த தெருவை சுத்திட்டு வாங்க ஒரு ரவுண்டு.
போடா போடா, சுத்திட்டு வாடா சுத்திட்டு வாடா சுத்திட்டு வா.
போச்சு போ, உங்க அண்ணன் கூட்டிட்டு போயிடுச்சு உங்க மாமா. போ.
போயிட்டேன்
ஐயையோ மாமா கூட்டு போயிருச்சுல அண்ணனை.
போச்சு போ, போயிட்டாங்க உன்னை விட்டுட்டு.
அண்ணன் போயிட்டேன்.
ஐயப்பா
சரி வாங்க போலாம், நம்ம போலாம். வாடி தங்கம்.
ஐயோ என்ன அம்மா இல்லடி. யார் வேணும்
எதுக்கு இவ்வளவு பிடிவாதம்?
அவங்க அண்ணனுக்கு?
தெரியல. ஐயோ
அண்ணன் மேல அம்மாட்டு பாசக்காரியா இருக்காளே.
ஐயோ அண்ணன் போயிட்டான்ல ஊருக்கு.
எங்க போனா? எங்க ரித்துவீன? எங்க போயிட்டான்? யார் கூட்டிட்டு போனா?
அண்ணன் ஊருக்கு போயிட்டான். போ போ, மாமா தூக்கிட்டு போயிருச்சு ஊருக்கு.
போச்சு போ, ஒட்டஞ்சத்திரம் கூட்டிட்டு போயிட்டோம் நாங்க. போ போச்சா, உன்னை விட்டுட்டு ஒட்டஞ்சத்திரம் போயிட்டாங்களே.
போச்சா வடை போச்சு போ. அண்ணன் போயிட்டான் ஊருக்கு. ஊருக்கு போயிட்டான்.
இன்னைக்கு வர முடியும் தூங்க மாட்டோம்.
ஊருக்கு போயிட்டான்ல.
எங்க சாமி அண்ணா?
ஐயோ ஊருக்கு போயிட்டானே. மூக்கு கண்ணீர்லாம் இம்புட்டு வந்துருச்சு.
காணோம் பாரு.
அண்ணா எங்க?
அண்ணன் எங்க?
ஊருக்கு போயிட்டானா?
அண்ணன் எங்க போயிட்டான்?
அண்ணா எங்க?
யார் கூட்டிட்டு போனா ஊருக்கு? இந்த அவன் கிறிஸ்வா கிட்ட போயிட்டான் போ.
அண்ணா எங்க?
கிறிஸ்வா கோல் கேக்குது.
போச்சு போ. அண்ணன் ஊருக்கு போயிட்டான்ல. வா நீ மட்டும் இரு வா.
ஆனா அடிச்சாலும் நல்லா பாசத்தோட தான் இருக்கா. ஐயோ எங்க பைக் சவுண்ட் கேட்கலாம். ஊருக்கு போயிட்டாங்க, போயிட்டாங்க அவங்க.
அவங்க மாலை போட்டிருக்கனால அவங்களும் வந்து சாப்பிட முடியல. ஸோ வந்து சுட சுட வந்து நானும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மணி வந்து சாப்பிட்டு மேலே ஏதோ வேலையாக போயிட்டாரு. புளியணுமே கீழே வா அப்படின்னேன். பொறு நான் வரேன் கொஞ்ச நேரம் பொறு அப்படின்னா, ஆறிடுச்சுன்னா புளிய முடியாதுல்ல அப்படின்னேன். சரி ரித்வினை வச்சு புளி அப்படின்னு சொன்ன அப்படியே ரித்வின் வந்து கடைசியில் வந்து வாமா நான் புளிஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு உட்காந்து புளிஞ்சுக்கிட்டு இருக்கான். தம்பி அம்மா சொல்கிற மாதிரி புளி தம்பி அப்படின்னு சொன்னனால கரெக்டாக அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
புளி.
புளிக்கடை ஐயா.
ம்
அடுத்தட்டு வருது, அடுத்தட்டு.
ஆ எப்படியோ உன்னையும் நான் அம்மா வேலை வாங்கிட்டேன்ல. எப்படி தம்பி சூப்பரா புளிஞ்சுட்ட. அறிவு அறிவு எவ்வளவு வேலை செய்யுது. போண்டித்தாங்க போ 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 வந்துருச்சு வா.
இல்ல வரல, இன்னும் வரல.
இங்க பாரு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இந்த இடியாப்பத்தில் வந்து கொஞ்சம் தேங்காய் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அது வந்து இட்லி பானையில் தனியாக எடுத்து வேக வச்சதில் கொடுத்தா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து இப்போ தேங்காய் பால் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் அடிக்கடி செய்வீங்களா என்ன அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களை எத்தனை பேர்த்துக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.